பார்த்தீங்கன்னா நம்ம வாழையை ஒரு நானூறு வாழையை பன்றிகள் அழிச்சிட்டு தாத்தா பக்கத்தில் நம்ம நம்ம வீடியோவில் அதிகமாக கண்ணன் விவசாயி அவர்கள், நம்ம தாத்தா தான் அவர். அதாவது மனசு கேட்காம ஒரு பார்வை பார்த்துட்டு போவோம், எவ்வளோ தான் நஷ்டமாயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு பார்க்க வந்திருக்காப்புல. அப்போ நம்ம அவங்கக்கிட்டே கேட்போம் என்ன சொல்கிறாப்புல அப்படிங்கிறத. தாத்தா, இப்போ நமக்கு ஒரு நானூறு வாழைக்கு மேலே இப்படி பன்றிகள் வந்து தினம் தினம் அழுக்கி நம்ம வேலி கட்டியிருக்கோம். அதாவது எப்படின்னா அந்த நரம்பு அது போக பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளை வெட்டி அடைச்சிருக்கோம்.
ம்
இப்படி பல தடுப்பு முறைகள் நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்கோம். இது போக சோலார் போட சொல்கிறாங்க நம்மளை மாதிரி உங்களை மாதிரி ஒரு அனுபவம் உள்ள விவசாயிகள். அப்போ நம்ம சோலார் போட்டாலும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகுது. அவ்வளோ தொகை நம்மகிட்ட இல்லை. மேற்கொண்டு முதலீடு போட்டாலும் இங்கே பன்றிகள் வருது. தினம் தினம் நம்ம முதலீடை போடுறதுக்கும் பயமாக இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன செய்யலாம்? உங்களை அதாவது நீங்கள் ஒரு அனுபவம் உள்ள விவசாயி, நம்ம நிறைய விஷயம் உங்கள்கிட்ட கேட்டு தான் வீடியோவாக கூட அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன தான் தீர்வு கிடைக்கும், என்ன செய்யலாம்? ஏன்னா எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரியாக ஒரு கஷ்டமான சூழ்நிலை, நாளைக்கு என்ன மாதிரியே இதே மாதிரி அதாவது வசதி குறைஞ்சவங்க இருக்காங்க, வயசானவங்க விவசாயம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எந்த ஒரு கேள்வி கேட்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு மனசு வெறுப்பாகுது.
ம்
விவசாயத்தை விட்டுறலாமா கூட ஒரு முடிவு வர தோணுது எனக்கே. இதுக்கு என்னதான் வழி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
வணக்கம் பேரப்பிள்ளை.
ம்
எல்லாம் இயற்கையோட இயற்கையை வணங்கி நம்ம இயற்கை பின்னாலே போவோம். ஆனால் இயற்கை நீதி எல்லாருக்கும் சமம். இந்த தேசத்தில் எல்லாருக்கும் இயற்கை. விவசாயி இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா விவசாயம் இந்த நாட்டோட இந்த தேசத்தோட முதுகெலும்புன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இந்த விவசாயிகளை முதுகெலும்பு இல்லை, விவசாயி விரதமே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார்கள். இப்படி ஒரு நிலை தள்ளப்பட்டிருக்கு. உங்களுக்கு மட்டும் இல்லை பிறப்பில், இந்த பேரிடர் இந்த மாதிரிக்க விலங்குகளால் சேதப்படுத்தப்படுற நிலங்கள் வந்து இன்னைக்கு உம்மருக்கு மட்டும் இல்லை, பல ஆயிரம் ஏக்கரை பல ஆயிரம் விவசாயிகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தேசம் எங்கே உங்களோட நம்மளோட நிலைமையை எந்த யார்கிட்ட போய் சொல்ல, அந்த ஆண்டவன்ட்ட சொன்னாலும் கூட அவருக்கு கண்ணும் இல்லை. ஆனால் இயற்கையின் நீதி எல்லாத்துக்கும் ஒன்று. இப்படி ஒரு நிலை உம்மர், நான் என்ன சொல்ல, உம்மருக்கு மட்டும் கிடையாது, இதை மாதிரிக்கே இந்த தேசத்தின் தேசத்தில் பல ஆயிரம் விவசாயிகளுக்கு இந்த விலங்கோட அழிமதி இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அரசு ஒரு அரசு தான் தீர்வு காண முடியும். அரசு சட்டத்திட்டங்களை ஏற்றி மறுபடியும் இந்த விலங்கை வந்து அவங்க இந்த பட்டியல், அதாவது வனவிலங்கு பட்டியல்னு சொல்லாங்க, அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு தெரியல. வனவிலங்கு பட்டியலிருந்து இந்த இந்த பன்றிகளையே நீக்கணும், அல்லது அவங்க அதுக்கு ஏதாவது ஒரு இந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இதை உங்கள் உம்மரை மட்டுமல்ல, இந்த மாதிரி பல ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை வந்து இன்னைக்கு அழிச்சிக்கிட்டு இருக்கு. இதை யார்கிட்ட போய் சொல்ல, அரசு நம்மளை தேர்ந்தெடு நம்ம வந்து இன்னைக்கு மத்திய அரசுட்டையும் நம்மளுக்கு சொல்லதுக்கு நாதி இல்லை, மாநில அரசுட்டையும் நம்மளுக்கு சொல்லதுக்கு நாதி இல்லை. விவசாயிகள் பல கோடி விவசாயிகள் இன்னைக்கு இதே நிலையில தான் இருக்கிறாங்க. யாரை யாரை என்ன சொல்ல? அப்போ நம்ம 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 வந்து நம்மளோட வாழ்வாதாரம் இதுதான். இந்த வாழ்வாதாரத்தின் அடிப்படையே விவசாயம். விவசாயம் இப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஏ விவசாயம் இன்னைக்கு மரபணு மாற்றப்பட்ட விதைகளால் இன்னைக்கு நாடு பூரா நிலம் காய்கறியும் கனியும் சீரழிஞ்சு கிடக்கு. இப்போ மறுபடியும் இந்த மாதிரிக்க காட்டுப்பன்றிகள் இந்த மாதிரிக்க வனவிலங்குகள் அழிச்சிச்சுன்னா எத்தனை நாளைக்கு கோடி கோடியாக கொடுத்தாலும் இந்த விவசாயி இந்த மாதிரிக்க பயிர்களை பண்ணதுக்கு யார் ஈடு கட்டுவா? ம் ம் சொல்லுங்க.
இப்போ நமக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த நம்ம தொடர்ந்து பதினாலு வருஷம் பண்ணுதோம், பல நஷ்டத்தை சந்திச்சிருக்கோம். ஆனால் இந்த வருஷம் அஞ்சு வருஷமாகவே நமக்கு நம்ம கிராமத்தில் பன்றிகள் தொல்லை இருக்குது.
சரி சரி,
பல மனுக்களை கொடுத்து பார்த்துட்டோம், கிராமத்து சார்பாக எல்லாம் கொடுத்தோம்.
கொடுத்தாச்சு.
அப்போ சரியான ஒரு நடவடிக்கை கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக அரசாங்கம் நமக்கு நல்ல உதவிகள்லாம் நலத்திட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகளுக்கு.
கண்டிப்பாக பிறப்பில் நான் ஒன்று சொல்கிறேங்க பிறப்பில், இது வந்து மனிதன் நம்ம விவசாயிங்கிற ஒற்றுமைக்கு வரணும். நாம் வந்து இன்னைக்கு அணி அணியாக பிரிஞ்சு கிடக்கும். அத்தனை இன்னைக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி நூற்றம்பது கோடி பேர் நம்ம இந்தியாவில் நம்மளோட மக்கள் தொகை இன்னைக்கு முதல் இடத்துல இருக்குது. ஆனால் அது விவசாயம் சேர்ந்த துறையில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட விவசாயி விவசாயம் சேர்ந்த துறைகள் சார்ந்த நூற்றி நா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி மேலே அந்த நம்ம விவசாயத்துறையில் இருக்கோம். ஆனால் இந்த விவசாயம் அழிஞ்சிட்டுதுன்னா இனிமேல் வந்து பல உயிர்களோட ஏற்கனவே பல உயிர்கள் அழிஞ்சிட்டு அடுத்தால பல ஜீவராசிகளும் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு உணவு கொடுக்குற தொழில் நம்ம தொழில். ஆனால் இந்த தொழிலை கேட்பார் இல்லை நம்ம நாம் இதை விட எத்தனை பேர் சொல்ல. ஏன்னா இந்த மாதிரிக்கே விவசாய நிலங்கள் அழிச்சா நம்ம வாங்கின கடன்களை எப்படி வட்டி கட்ட முடியும்? அரசு மறுபடியும் பேங்கில் கொண்டு நம்ம இந்த விவசாயத்தை நம்பி நம்ம கடன் வாங்கியிருக்கோம். ஒரு விவசாயி கர எத்தனை லட்சம் ரூபா கடன் வாங்கியிருக்கான் இந்த நிலத்தை நம்பி. ஆனால் இது விவசாயிங்கிற ஒரு ஒற்றுமை இருந்தால் இந்த நிலங்களை இன்னைக்கு இத்தனை ஆயிரம் விவசாயிகள் இவ்வளவு நிலங்களை அழிச்சிருக்காரு இந்த வனவிலங்கு. ஆனால் வனவிலங்கு அது வந்து அது அதை வந்து நம்ம தப்பே சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து அதுக்கு அதுக்கான இனத்தில் அது வாழுது. நம்ம விவசாயம் பயிர் பண்ணுதான் நம்மளுக்கான நம்ம நிலங்களை வந்து நாம் பாதுகாக்கணும். அதுக்கு அதை அதை பாதுகாத்து அதை வந்து அந்த வனவிலங்குன்னா மலைகளை தான் வாழணும். மலைகளில் தொல்லை கொடுத்தா இங்கே வருது, இங்கே தொல்லை கொடுத்தா அது அங்கே போகுது. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு சரியான ச சட்டத்திட்டங்கள் வகுக்கலை. நம்ம நாடு வந்து நம்ம நாட்டில் இருக்க சட்டத்திட்டங்கள் சரியில்லை. இப்படி இன்னைக்கு உம்மருக்கு மட்டும் இல்லை, இது ஒன்று மாதிரி நிலை மட்டும் இல்லை, உம்மரை மாதிரிக்க பல ஆயிரம் விவசாயிகள் கண்ணீரும் கவலையுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன்கிட்ட ஒற்றுமை இல்லை. நாம் நூற்றி முப்பது கோடி பேர் விவசாயம் சேர்ந்த தொழிலாளர்கள், மீதவர்கள் தான் மற்றவர்கள். நம்மகிட்ட இருந்த ஒற்றுமை இருந்து அப்படின்னா இன்னைக்கு இந்த விவசாய நிலங்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படாது. ஏன்னா நம்மளும் ஆயுதங்கள் வந்து நம்மளோட இன்னைக்கு பாருங்க, பத்து கிலோ காய்க்க வேண்டிய வெண்டைங்க இன்னைக்கு நூறு கிலோ காய்க்கி. எல்லாம் மரபணு மாற்றப்பட்டுட்டு. இந்த மரபணு மாற்றப்பட்ட விவசாய விதையை நிலங்களை விதைகளை நாம் என்னைக்கு கைவிட்டோமோ அப்போந்தான் நாமளும் லாபத்தை பார்க்க முடியும். நாம் அன்னைக்கு தக்காளி முந்நூறு கிலோ முந்நூறுரூவாய்க்கு விற்றுன்னு சொன்ன உடனே உலகம் பூரா பேசப்பட்டுச்சு. இன்னைக்கு மூணு ரூபாய்க்கு கேள்வி கேட்க நாதி இல்லை. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? ஏதோ நூறு விவசாயி அதில் லாபப்பட்டிருப்பான், ஆயிரம் விவசாயி நஷ்டப்பட்டிருப்பான்.
இதெல்லாம் உலக இதெல்லாம் இந்த விவசாயி என்ற ஒற்றுமையோடு செயல்பட்டால் இந்த உலகத்தில் நாம் நாம தான் எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஏன்னா நாம தான் இந்த உலகத்துக்கு நீ இயற்கையோட நீர் ஆதாரம் எப்படி ஒரு மனிதனுக்கு அதை மாதிரிக்கு நாம் உணவுக்கு கொடுக்குற உணவு கொடுக்குற ஆதாரம் நம்மகிட்ட தான் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருக்கு, ஒற்றுமையாக செயல்பட்டால் இந்த இந்த மாதிரிக்க அழிவுகளெல்லாம் நாம் வந்து எத்த எந்த இதுனாலும் தடுக்க முடியும். ஆனால் இதை அரசு கண்டுக்கணும். கண்டுக்கிட்டு பாராளுமன்றமும் சரி சட்டமன்றமும் சரி அங்கே பேசுறதுக்கு யார் இருக்கா? நம்மளுக்கு யார் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம்.
இனிமே
எனக்கு இப்படியெல்லாம் ஒரு நிலங்களை அழிக்கும்போது எனக்கு வ வயிறு எரியுது. இதை மாதிரிக்கு எனக்கெல்லாம் நிலம் இருந்துச்சு அழிச்சிச்சுன்னா நான் இயற்கை வேளாண்மை பார்த்து இந்த உலகத்தில் அடுத்த தலைமுறைக்கு நல்ல உணவாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒம்பது வருஷம் நான் பத்தொம்போது வருஷம் விவசாய நிலம் விவசாயம் பார்த்துருக்கேன். அதில் பத்து வருஷம் செயற்கை வேளாண்மை தான் பார்த்தேன். ஆனால் அன்னைக்கு நான் செயற்கை எப்படி பார்த்தேன் தெரியுமா? ரசாயனம் சோ ஊறுகாய் மாதிரிக்கவும் இயற்கை உரங்களை வந்து சோறு மாதிரிக்கும் வச்சிருந்து பத்து வருஷம் பார்த்தேன். ஆனால் ஒம்பது வருஷம் இயற்கை வேளாண்மை பார்த்து அழகாக காய்கறியும் க கனியும் கொடுத்தேன், நெல்லும் கனியும் கொடுத்தேன். ஆனால் இந்த உலகம் ஏற்றுக்கிட மாட்டேங்குது. இன்னைக்கு நம்ம நாட்டில் இயற்கை வேளாண்மை பார்த்துட்டு இருக்க பொரு விவசாய பொருட்களுக்கு வாங்கி திங்க நாதி இல்லை.
இப்போ இதுக்கு தீர்வு என்ன செய்யலாம்?
இதுக்கு தீர்வு கண்டிப்பாக பிறப்பல. விவசாயத்தை ஒற்றுமை வேணும். ஒற்றுமை விவசாயின்னு அத்தனை விவசாயி இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் நம்ம தம்
விவசாயிகளின் ஒற்று இப்போ நம்ம இப்போ அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம போராட முடியாது.
போராட முடியாது. ஒற்றுமையா
அவங்க தான் நிறைய சலுகைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, நம்ம எப்படி போராட முடியும்?
நான் என்ன சொல்றேன், இதுக்கு தீர்வு விவசாயம் இன்னும் ஒற்றுமையாக செயல்படணும். இதுக்கு என்ன வழி நம்ம சொல்ற, நீ தான் போட்டிருக்கிற இதை வந்து கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க மீடியாக்கள் வந்து எல்லா உலகம் பூரா எடுத்து கொண்டு போயிடும். இதை வந்து இந்தியாவில்
ஆனால் இதை யாருமே இது வரைக்கும் நான் போட்ட வீடியோவும் பார்க்கல, யாரும் பார்க்க வராது இல்லையே.
அதுதான் விவசாயம், அதுதான் நம்மளோட நான் அதான் நம்மளோட ஒற்றுமை இல்லாமல் தான் நம்மளோட உரிமை சரியா சேரும்.
இப்போ எனக்கு வந்தது எனக்கு அப்படிங்கிற மாதிரியே விட்டுருதோம்.
ஆ உம் பேரப்பிள்ள உமருக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இல்லை, நம்ம இந்தியாவில் பல பலாயிரம் விவசாயிகளோட வேதனை இது.
நாளைக்கு எனக்கு வந்தது உங்களுக்கு ஏன் வராது?
உமருக்கு மட்டும் அழிக்கல. உமருக்கு இன்னைக்கு இந்த வயலில் அரை ஏக்கர் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருப்பாரு. உமருக்கு நாற்பதாயிரம்னா நீர் இந்த இந்த வாழையை வெட்டி அதோட அதோட வருவாயை எடுத்து தான் இந்த ப லோன் கட்டணும். பேங்கில் வாங்கின கடன் கட்ட முடியும். இப்போ கடனும் கட்ட முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. அப்போ இதை மாதிரிக்க பல கோடி விவசாயிகள் வேதனையில் இருக்கான். பல ஆயிரம் விவசாயிகள் தூக்கில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளோட வேதனையை இந்த தேசம் கண்டுக்காது. நம்மள்கிட்ட ஒற்றுமை இல்லை. நாம தான் அணி அணியாக பிரிஞ்சு கிடக்கமே. நம்ம விவசாயிங்கிற அணியில் ஒன்று திரண்டால் நம்ம மீண்டும் ஜெயிக்கலாம். இந்த மாதிரிக்க விலங்குகள் அழிக்கி நம்மகிட்ட நம்ம விலங்கு ஒரு பக்கம் அழிச்சாலும் நாமளும் தான் ஒரு பக்கம் அழிச்சிக்கிட்டு இருக்கோமே.
ஆமாம், இப்போ
நாம தூக்குற நாம தூக்குற ஆயுதம் பெரிய நம்மளை அழிக்க வேண்டிய ஆயுதம். நாம பில்லுக்கு போடுற மருந்தை கை கை கையில் தூக்கிட்டோம். அதனால இந்த விவசாயத்தை வந்து நம்மளால காப்பாற்ற முடியாது. ஆமாம், இன்னைக்கு நல்ல உணவு கொடுக்கும்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்கிட்டானா? நான் ஒம்பது வருஷம் இயற்கை வேளாண் பார்த்தேன். பஞ்சகவியம் அடித்து அப்படி அழகாக பழங்களும் காய்கறியும் நெல்லும் கொடுத்தேன். ஏன் என்னோட வாழைக்காயும் என்னோட பழத்தையும் ஏன் அவன் லூசு மா மாட்டு மூத்திரத்தை எவனாவது அடிப்பானான்னா இன்னைக்கு நஞ்சை தெளித்து நஞ்சை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அப்போ இன்னைக்கு நம்ம தேசத்தில் இயற்கை வேளாண்மை பண்ணுற பொருளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுதான். நம்ம நாடு நான் முதல் இடத்துல இருக்க மக்கள் தொகையில் நம்ம நாட்டில் திங்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த பாரு,
இப்போ இதுக்கு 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 தீர்வு விவசாயிகளின் ஒற்றுமை மாத்திரம்தான்.
ஒற்றுமை கண்டிப்பாக ஒற்றுமை வேணும்.
இந்தியா முழுவதும் ஒற்றுமையோடு இந்த த- இதை வந்து பாராளுமன்றமும் சட்டம் ஏற்றணும், சட்டமன்றமும் சட்டம் ஏற்றி விவசாயியோட நிலைமையை சொல்லணும். ச தம் பேரப்புள்ள நம்மளோட நிலைமையை சொல்லணும். அங்கே சட்டமன்றம் கூடி சொல்லணும். இன்னைக்கு பலாயிரம் விவசாயிகளோட நிலைமை இப்படி இருக்குது, அவங்க எப்படி வாங்கினா அ- அரசு வங்கிகளை வாங்கினா எப்படி கட்டுவாங்க பணம்? வட்டிக்கு வாங்கி கே- பணம் லோன் வாங்கி கட்டி இந்த விவசாயம் பார்த்துட்டு போயிரு, அரசு கடன் வாங்கி பார்த்துட்டு போயிரு. அப்போ எப்படி இந்த இந்த வாழைக்காய் வெட்டினா தானே நீ அடுத்த நீ குறைஞ்சது இல்லை நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிருப்பேன், எனக்கு தெரியும்.
அந்த கடத்தை நான் எப்படி அடைக்கிறேன் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஆமாம்
நான் ஏற்கனவே நீருன்னு சொல்லியிருக்கேன். நான் இதை மாதிரி உ- அஹ் ஏற்கனவே ஒரு டிவியில் ஒரு ஒரு இதில் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன், உம் நீர் மட்டும்தான் கிடையாது, உம்மரை மாதிரிக்கே பல நூறு பல ஆயிரம் விவசாயிகளோட வேதனை. ஆனால் அந்த பல ஆயிரம் விவசாயிகள் பல லட்சம் பேரா இன்னும் மாறுவான், பல கோடி பேரா மாறி ஒற்றுமையோடு செயல்பட்டா இந்த தேச ஏன் இந்த தேசத்தில் தெரியாதா? இந்த விலங்குகள் இப்படி அழிக்கணும் பல ஆயிரம் ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கான், பல ஆயிரம் விவசாயிகள் செத்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனால்
இப்போ வேட்டை வேட்டை தடுப்பு முகாம், வேட்டை தடுப்பு சின்னம், வனவிலங்குக்கு இருக்க பாதுகாப்பு இந்த விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் ஏன் இல்லை?
விவசாயி, நான் என்ன சொல்றேன், விவசாயி உயிருக்கும் பாதுகாப்பு கிடையாது, விவசாய நிலங்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. இது விவசாயியோட தலையெழுத்து. ஆனால் நம்ம ஒற்றுமையாக செயல்படலை. நம்மளோட உரிமையை கடுமையாக க நம்மளோட உரிமையை கடி கரெக்டாக நம்மளோட உரிமையை வந்து செலுத்தலை. அதுதான் மெயின் மெயின். நான் என்ன சொல்றேன், நான் வந்து யாரையும் தப்பாக சொல்லலை. நம்மளோட உரிமை விவசாய நிலங்களை இப்படி அழிக்கி நம்ம விவசாயம் பண்ணாமல் போட்டுருவோமா? இப்போ நீர் நீர் இப்போ இது அழிஞ்சிட்டு அடுத்த திருப்ப நீர் வாழை பண்ண மாட்டாரு, பயிர் பண்ண மாட்டோம்னு சொல்ல சொல்லும் பார்ப்போம்.
போட போகிறதில்ல. அது எப்படி முடியும்?
மறுபடியும் கடை வாங்குவீர், மறுபடியும் கடை வாங்கி கடை வாங்கி நிலத்துல தான் போடுவீர்.
ஆமாம்
ஏன்னா இது விவசாயி வந்து இது இது வந்து சாம இது நம்மளோட தீட்டு. ஏன்னா நம்ம குலத்தொழில், இது குலத்தொழில ஒரு நாளும் விட மாட்டோம்.
ஆமாம்
நம்ம மிஞ்சி மிஞ்சி போனால் மிஞ்சி என்ன பண்ணுவோம், அழிஞ்சிட்டுனா மறுபடியும் அழுதுகிட்டு மறுபடியும் என்னத்தையாவது விற்று நிலத்துல தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இது வந்து கண்டிப்பாக உயர் அதிகாரி இந்த நான் சொல்றேன், பாராளுமன்றம் சட்டம் ஏற்றணும், சட்டமன்றம் சட்ட ச- சட்டம் ஏற்றி ஐயா இந்த நிலை ஏன் இந்த லூசுவை பேசிக்கிட்டு இருக்கானே, என்னையா பண்ணியிருக்கான் அப்படின்னு எந்த அதிகாரியாவது ஒரு அதிகாரி பார்ப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இல்லை நாமளுக்கு, இந்த உங்களுக்கு இல்லை நான் நாமளுக்குன்னா பல ஆயிரம் விவசாயிகள் பல கோடி விவசாயிகள் வேதனையில தான் இருக்கான்.
விவசாயிகளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும்.
ஆனால் அதுக்கு நம்மள்ட்ட விவசாயத்தோட முதுகெலும்பு, ஆனால் முதுகெலும்பு இல்லாமல் இப்போ இருதயம் இல்லாமல் நம்ம அலையணும். ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே இல்லை, நம்மகிட்ட எந்த விதையும் கிடையாது. நெல் ரகம் நம்ம பாரம்பரிய விதைகள் ஏன்னா ஏன்னா நம்ம நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் கொடுத்த விதைகள்லாம் நம்ம அழிச்சிட்டோம்.
பாரம்பரியம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு கம்பெனியை
ஏன்னா நம்மளோட என்னைக்கு இன்னைக்கு உலகத்தில் கரும்பணம் ஒன்று தான் தாய்ப்பால்.
இப்போ ஏன்
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம தாய்ப்பால் கூட நம்ம குடிக்கிற நீர் சாப்பாடு எல்லாத்தையும் நஞ்சு கலந்துட்டு கரும்பணம் ஒன்று தான் நம்மளோட ஆதாரம். அதே மாதிரிக்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சிறுகிழங்கு விதை அதுதான் நம்மகிட்ட இருக்குது. இந்த ரெண்டு ஆதாரம் தான் நம்மகிட்ட இருக்குது. கண்டிப்பாக பேரப்புள்ள ஏன் நான் என்ன சொல்றேன், என்னை பற்றி நான் என்னன்னு சொல்றேன், நான் எனக்கு இன்னைக்கு என்கிட்ட விவசாய நிலங்கள், நான் விவசாய பிறந்து இப்படி ஒரு நிலையை நான் பார்த்ததே கிடையாது. மீண்டும் நம்மளுக்கு ஒரு நல் நன்மை கிடைக்கும். இந்த அரசாங்கம் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு காணும்னு நம்பிக்கையோடு வாழும், ஒற்றுமையாக செயல்படுவோம். நம்மளோட மீண்டும் வணக்கம். இயற்கை வேளாண்மை விஞ்ஞானி ஆர்வலர்னு தான் சொல்லணும், நான் விஞ்ஞானி கிடையாது. ஏன்னா என் எங்கள் எங்கள் ஆமாம், ஏன்னா இயற்கை வேளாண்மை விவசாயிகள், நான் விவசாயின்னு சொல்றதுல பெருமை கொள்கிறேன்.
விவசாயிகள் வில்லேஜ் விஞ்ஞானி தான், ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா நம்ம தாத்தா அவர், நம்ம தாத்தா நம்மாழ்வார் இந்த உலகத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிட்டார். அவரோட வாழ்க்கையை பின்பற்றுவோம். மீண்டும் ஜெயிப்போம், மீண்டும் வெல்க. ஏன்னா நம்ம நாடு சுதந்திர, நம்ம நாடு விவசாய நாடுங்கிறத கண்டிப்பாக மீண்டும் நம்மளோட ஒற்றுமையோடு செயல்பட்டால் மீண்டும் இந்த விவசாயத்துக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்க முடியும். மீண்டும் இயற்கை வேளாண்மை பார்க்காமல் ஒரு காலமும் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இன்னைக்கு பல கோடி பேருக்கு பல நோய்கள் பெரு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அதை இன்னொன்று சொல்லுங்க, இன்னும் ஒரே ஒன்று பதிவு, இந்த மாணவ சமுதாயத்துக்கு ஒரு சின்ன பதிவு. எந்த பொருளும் சரி, நீங்கள் தேநீர் கடையிலும் சரி உணவகத்திலும் சரி, பிளாஸ் நெகிழியில் வாங்கி சூடாக சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக நம்ம உலகத்தில் முதல் இடத்துல இருக்குது சுகர். அதாவது சுகர்னா நீரிழிவு நோய். ரெண்டாவது இடத்துக்கு வரப்போகுது புற்றுநோய். மூணாவது இடத்துக்கு வரப்போகுது காசா நோய். இந்த மூணு நோய்களும் நம்ம பல கோடி பேரை ஆக்கிரமிக்க போகுது. தயவு செய்து சொல்கிறேன், எந்த உணவகத்தில் போனாலும் வாழை இலையில சாப்பிடு சாப்பாடு வைக்காங்கன்னு கேளுங்க, இல்லைன்னா சாப்பிடாதீங்க. ஏன்னா இந்த தேசம் வந்து நெகிழியால் இந்த தேசம் பூரா அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. மீண்டும் நம்ம எனக்கு இப்போ ஐம்பது வயசு ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது வயசு ஆகுது, நான் இன்னும் பெட்டில் போய் படுக்கலை. இன்னும் அடுத்த தலைமுறை பெட்டில் போய் படுத்துடக்கூடாது. ஏன்னா எல்லாம் இப்போ கோடிக்கணக்கான பணம் இருக்கும், பணத்தை சாப்பிட முடியாது. அடுத்த தலைமுறை ஒரு எழுபது வயசாவது வாழணும், அல்லது அறுபது வயசாவது வாழணும். நோய் இல்லாமல் வாழணும்னா தேநீர் கடையிலும் சரி உணவகத்திலும் சரி நெகிழியில் சுட சுட சாம்பார் சட்டினி இந்த மாதிரிக்கே உணவை வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த தேசம் வந்து ஏர்முனை, பேனாமுனை, வாழ்முனை, இந்த மூணு முனையில் நாலாவது முனை இந்த தேசத்தின் மாணவர்கள், மாணவிகள், அடுத்த இளைஞர்கள். இந்த மூணு த மூணு பேர்கள் தான் இந்த அடுத்த தேசத்தை வலிமையான பாரதத்தை கொண்டாட முடியும். நீங்கள் தான் நாளைய பாரதம், நீங்கள் தான் நாளைய பாரதம். உங்களால் மட்டுமே முடியும். மீண்டும் இயற்கை வேளாண்மைக்கு வாங்க, நம்மளோட பாரம்பரிய விதைகளை மீட்டெடுங்க. எனக்கு ஐம்பது வயசு ஆகிட்டு நான் வந்து நான் உங்களை மாதிரிக்கே இளைஞர்கள் மாதிரிக்கே என்னால் போராட முடியாது. போராடலாம். நம்மாழ்வார் அவரோட நம்மாழ்வார் வந்து சாகும் நிலையில கூட போராடிட்டு போயிருக்காரு. அவரோட வாழ்க்கையை பின்பற்றுங்க. விவசாய அதே மாதிரிக்கே மாணவர்கள் மீண்டும் தமிழனோட வரலாறு படிங்க. வாசகசாலையில போய் தமிழனோட தமிழனோட வரலாறு படிங்க. தமிழ் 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 நம்ம தேசத்துக்காக உயிர் நீத்த தலைவரோட வரலாறு படிங்க. இன்னைக்கு நம்ம ஊர் நகரத்தில் இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் தமிழர்கள் இருந்தாலும் சரி, தமிழோட வரலாறு படிங்க, தமிழ் தலைவரோட வரலாறு படிங்க. இந்த தேசத்துக்காக உயிர் நீத்த, இந்த தேசம் சுதந்திரத்துக்காக உயிர் நீத்த தமிழோட வரலாறு படிங்க. என்னோட ஆசை தான். நானும் படிச்சிருக்கேன், ரெண்டு மூணு வரலாறு தான் படிச்சிருக்கேன். மீண்டும் என்னால் படிக்க முடியும், படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இந்த நிலையை பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரிக்கு விவசாயத்தெல்லாம் ப வயக்காடை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. ஆனால் என்னை என் சிந்தையில் சொ தோன்றுனதை சொல்லிட்டேன். இனிமே வந்து இனி அரசாங்கமும், ஏன்னா அரசுன்னா அரசு தான், நாம நாம தான் அரசு. இருந்தாலும் அரசு சட்டத்திட்டம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். இந்த சட்டங்கள் ஏற்றுனா இந்த மாதிரிக்கே விவசாயிகளோட துயரை துடைக்கலாம். நீர் மட்டும் இல்லை பிறப்புல, உமர் மட்டும் இல்லை, பல ஆயிரம் விவசாயிகளோட நிலையும் இதுதான், பல கோடி விவசாய நிலையும் இதுதான்.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும்.
வழி பிறக்கும்.
அந்த இயற்கை இயற்கை பின்னால் நாம் போவோம். நாம் தூக்குற ஆயுதம் ஏர்முனை, பேனாமுனை, வாழ்முனை. இந்த மூணு முனை கூர்மையாக இருந்தால் இந்த தேசத்தில் முதல் இந்த உலகத்துக்கே நாம தான் முன்னோடியாக இருப்போம். மீண்டும் நன்றி, வணக்கம். இயற்கை வேளாண்மை ஆர்வலர் இ கண்ணன். வாரந்தர் வாரந்தர் பிள்ளை.
இந்த வேலையை பாருங்க.